வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபதாம் நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய திதி காலை ஆறு நான்கு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இரவு பதினொன்று மூன்று வரை விசாகம், பின்பு அனுஷம். சந்திராஷ்டமம் இரவு பதினொன்று மூன்று வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளின் கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு மேம்படும். தள்ளி போன சில வேலைகள் நிறைவேறும். புதிய பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகும். திறமைகள் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி சிந்தனைகள் மேம்படும். பரணி ஆதரவுகள் கிடைக்கும். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று கடன் தொடர்பான சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். வங்கி சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த தடுமாற்றம் மறையும். அரசு வழியில் சாதகமான செய்திகள் கிடைக்கும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரோஹிணி மேன்மை ஏற்படும். மிருகசீரிஷம் சாதகமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அனுபவம் கிடைக்கும். குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு குறையும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் பக்குவம் ஏற்படும். திருவாதிரை அனுபவம் கிடைக்கும். புனர்பூசம் சோர்வுகள் குறையும். கடக ராசி அன்பர்களே, இன்று குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் ரீதியான பயணங்களில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் ஆதரவுகள் கிடைக்கும்.
பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் எண்ணங்கள் மேம்படும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று மற்றவர்களை எதிர்பார்த்து முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். வாகன பயணங்களின் போது விவேகம் வேண்டும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மகம் விவேகம் வேண்டும். பூரம் திட்டமிட்டு செயல்படவும். உத்திரம் அனுசரித்து செல்லவும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்புகள் குறையும். உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த சலசலப்புகள் குறையும். இறை வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு பிறக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். அஸ்தம் கையிருப்புகள் குறையும். சித்திரை தீர்வுகள் பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். அரசால் அனுகூலம் ஏற்படும். எதிலும் துடிப்புடன் செயல்படுவீர்கள். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பழைய வாகனங்களை மாற்றுவீர்கள். அடிப்படை தேவைகளை மேம்படுத்துவீர்கள். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை அனுகூலமான நாள். சுவாதி மேன்மை உண்டாகும். விசாகம் தேவைகளை மேம்படுத்துவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உண்மையானவர்களை புரிந்து கொள்வீர்கள். உணவு பழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். பிற மொழி பேசும் மக்களின் உதவிகள் கிடைக்கும். மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் மாற்றமான நாள். அனுஷம் புரிதல் ஏற்படும். கேட்டை உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று மனதளவில் தைரியம் பிறக்கும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திட்டமிடாத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபாரம் ரீதியான செயல்களில் அனுபவம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் நெருக்கடிகள் ஏற்படும். உத்திராடம் மேன்மை உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இன்று மனதில் ஒரு விதமான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துகள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். அரசு செயல்களில் இருந்து வந்த முரண்பாடுகள் மறையும். பணிபுரியும் இடத்தில் ஆர்வமின்மை ஏற்படும். நயமான பேச்சுக்களை நம்பி கருத்துக்களை பகிர வேண்டாம். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் செலவுகள் ஏற்படும். திருவோணம் முரண்பாடுகள் மறையும். அவிட்டம் அனுபவம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். புதிய கூட்டாளிகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் ஒற்றுமை மேம்படும். நண்பர்களின் உதவியால் சாதகமான வாய்ப்புகள் அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் நிறைவேறும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் சிந்தனைகள் மேம்படும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி பொறுப்புகள் மேம்படும். மீன ராசி அன்பர்களே, இன்று சவாலான செயல்களையும் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் ஏற்படும். மின் சாதன பொருட்களில் கவனம் வேண்டும். எடுக்கும் முயற்சிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பூர்வீக வீட்டை மாற்றி அமைப்பீர்கள். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி ஆரோக்கியம் மேம்படும். உத்திரட்டாதி ஆதாயம் உண்டாகும். ரேவதி அனுபவம் ஏற்படும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.